ஆத்துல மச்சான் கெத்த.
அண்ணே, அவனுங்க கொடியை விட 5 அடிக்கு மேல நம்ம கொடி தான் பறக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற sembiyan madevi படத்தோட விமர்சனம். sembiyan madevi உண்மையாக ஒரு பொயட்டிக்கான டைட்டில், நாவல்ட்டியான கதையும் கூட. அதை எடுத்திருக்கிற விதத்தில் இந்த பட்ஜெட் அங்கங்கே பல்லிழிப்பது தான் இந்த படத்தோட சின்ன பலவீனம். மற்றபடி இந்த படம் வந்து சாதிய காதல், அந்த சாதிய மோதல்கள் இதை பற்றி பேசின படம்னாலும் நம்ம காலங்காலமாக பார்த்துட்டு வர கதையினாலும் இந்த படத்தில் ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்குதுங்க. அதை வந்து உண்மையாக சொல்லி ஆகணும். இந்த படத்தை வந்து எழுதி, இயக்கி, இசையமைத்து, தயாரித்து, நடித்தும் இருக்கிறாரு லோக பத்மநாபன். அந்த லோக பத்மநாபன் புதுமுகங்கிற மாதிரியே தெரியல, எங்கேயோ பார்த்து பழகிய ஒரு முகமாக தெரிகிறாரு. கொஞ்சம் அந்த காதலுக்கு கொஞ்சம் வயசு கூடினவராக தெரிஞ்சாலும் போக போக படத்தில் அந்த கதையோடு நம்ம ஒன்றிட முடியுது, இவரோட கேரக்டரோடையும் ஒன்றிட முடியுது. அதுதான் அந்த படத்தோட ஸ்பெஷாலிட்டி. இந்த படத்தோட கதை என்ன, களம் என்ன? செம்பியன்கிற ஒரு ஊர், அந்த ஊரில் மாதேவின்னு ஒரு பொண்ணு. அந்த பொண்ணை துரத்தி துரத்தி ஹீரோ, அதான் நம்ம லோக பத்மநாபன் வந்து வீரா, அவர் கேரக்டர் நம்ம காதலிக்கிறாரு. அந்த பொண்ணு வேண்டாம் வேண்டான்னு போகுது. ஒரு கட்டத்தில் போலீஸ்டெல்லாம் அற வாங்குறாரு, அப்பயும் துரத்தி காதலிக்கிறாரு. இத்தனைக்கும் அந்த பொண்ணு இவங்க வீட்டில் பண்ணையாளா, அதாவது இவங்க கோழி பண்ணை வச்சுருக்கிறாங்க, அதை பார்த்துக்கிற பொறுப்பில் இருக்கிற ஒரு மாடு முட்டிங்கிற ஒரு ஒடுக்கப்பட்ட சாதியை சேர்ந்த ஒருத்தரோட மகள் தான். அப்போ முதலாளி ஈஸியாக வளைச்சி போட்டுடலாமே அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் இல்லை. ஒரு மனமுருக நெஞ்சுருக காதலிக்கிறாரு. அந்த பொண்ணு வேணாங்குது. ஏன் வேணாங்குதுங்கிறதுக்கு ஒரு கதை. அவங்க அண்ணன் இதே சாதிய விஷயத்தால் கொல்லப்பட்டிருக்கிறாரு. மீண்டும் ஒரு கொலை வந்து நடந்துடக்கூடாது அப்படிங்கிற வருத்தத்தில் தான் அந்த பொண்ணு, அப்படிங்கிற பயத்தில் தான் அந்த பொண்ணு வந்து வேண்டாங்குது. ஆமாம், அந்த இவருடைய அண்ணனா குமரேசங்கிற கேரக்டரில் முருகேசன் ஒருத்தர் நடிச்சிருக்கிறாரு. அவர் முருகேசன்கிற கேரக்டர் குமரேசன் நினைக்கிறேன், அவர் பேர் குமரேசன். அவர் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணுறாரு. அது யாருன்னா இந்த ஹீரோ இருக்கார்ல, இவருடைய சித்தப்பா மகளை வந்து லவ் பண்ணுறாரு. அந்த பொண்ணு லவ் பண்ணுது. அந்த பொண்ணு சும்மா திம்சு கட்ட மாதிரி இருக்குது. ஹீரோயினாவது இந்த கிராமத்து பெண்ணியத்தோடு இருக்கிறாங்க. அந்த பொண்ணு நல்லா ஊர் பக்கம் கிராமத்து குஷ்புன்னெலாம் கிண்டல் அடிப்பாங்களா, அந்த மாதிரி ஒரு லுக்கில் இருக்குது. அந்த பொண்ணை துரத்தி லவ் பண்ணுறாரு. ஓப்பனிங் சீன்லேயே அவரை வெட்டி கொன்னுடுறாங்க. யார் வெட்டினாங்கிறது தெரியல. இவங்க அப்பா, அந்த ஹீரோயினோட அப்பா மாடு முட்டி ஹீரோயினோட அண்ணனை கொன்னவங்களை சட்டத்தின் முன் நிறுத்தணும்னு அடிக்கடி போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்டு இருக்கிறாரு. எங்கள் வீட்டில் வேலை பார்த்துக்கிட்டு கொன்னது யார் என்ன, அந்த பொண்ணு மறுத்த காதல் ஒரு கட்டத்தில் ஏற்றுக்குது. ஏற்றுக்கிட்ட பிறகு அந்த காதல் இருவருக்கும் கைகூடியதா இல்லையா, ஊர் ஜாதி கட்டுப்பாடு இதெல்லாம் தாண்டி அப்படிங்கிறத ஒரு வித்தியாசமாக சொல்ல முயன்று அதில் வந்து ஒரு 60% வெற்றியும் பெற்றிருக்கிறாங்க இந்த படக்குழுவினர். ஹீரோ ஹீரோயின்லாம் போக போக உங்களுக்கு பிடிச்சி போகும். அப்படி ஒரு ஹீரோ ஹீரோயின் தான் நான் சொல்லுவேன். இந்த வீரா கேரக்டரில் வர லோகபத்மநாபனும் சரி, அந்த பொண்ணு அம்சரேகாவா லேகாவா, ஆனால் உண்மையாக அவங்கள லேசாக எடை போட்டுற முடியாது. அழகாக நம்ம ஊரில் பார்த்த பொண்ணுங்களை நமக்கு ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்குது. அந்த பொண்ணு அழகாக பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி அந்த அண்ணன் கேரக்டரில் வர்ற அந்த குமரேசன் அவர், அதே மாதிரி அவருடைய ஜோடியாக வர்ற அந்த ரெஜினா, அப்புறம் மணிமாறன் ஜாதி அரசியல் கட்சி தலைவராக வர்றாரு, அவரு தான் இவங்களெல்லாம் தூண்டி விடுறாரு. அப்புறம் அந்த சித்தப்பாவாக வர்ற அந்த கேரக்டரு, இது இல்லாமல் மொசக்குட்டி ஜெய்பீமில் வந்து ஒரு கேரக்டரு, அவர் வந்து இந்த படத்தில் வந்து ஒரு குடிசை புகுறதும்போம்ல வீடு வீடாக போடுறாரு. அதை பார்த்தீங்கன்னா பெரிய இடத்து வீட்டுக்குள்ளாரெல்லாம் போகிறாரு, உதவாங்காமல் தப்பிச்சு வந்துடுறாரு. அவர் கேரக்டர் ரொம்ப வித்தியாசமாக பண்ணியிருந்தார். இப்படி இந்த படத்தில் வந்து நிறைய விஷயங்கள், என்ன ஒன்று கிளைமாக்ஸ், அதை மட்டும் நம்ம கொஞ்சம் உடந்தையாக நமக்கு விருப்பப்பட்ட மாதிரி அப்படிலாம் நடக்குமா அப்படின்றது நமக்கு அதிர்ச்சியாக இருந்தது. ஹீரோயும் ஹீரோயினையும் பிரிக்கணும், ஹீரோயினை கொல்ல சொல்லி அந்த ஜாதி அரசியல் தலைவர் சொல்கிறாரு, கொல்ல போகிறவனுங்க ரேப்பும் சேர்த்து பண்ணுறானுங்க. இந்த இடத்துல மட்டும் நம்ம இயக்குனர் கொஞ்சம் ஒரு சாதிக்கு சப்போர்ட்டானவராக காட்டின மாதிரி நமக்கு தோணுச்சு. மற்றபடி இந்த படம் ஒரு அழகான அருமையான ஒரு காதல் கதை தான். புதுமுகங்கள் நடிக்க வந்திருக்கிற இந்த படம். இந்த படத்தை வந்து ஒளிப்பதிவு செய்திருக்கிறாரு ராஜசேகர், மிக சிறப்பாக பண்ணியிருக்கிறாரு. இசை இதே இயக்குனர் தான், இசை அம்ச அந்த லோக பத்மநாபன் தான். ஸோ மொத்தத்தில் இந்த படம் sembiyan mahadevi, பொயட்டிக்கான டைட்டில், நாவல்ட்டியான கதை, இது ரெண்டுத்தையும் கலந்து ஒரு அழகான படைப்பை கொடுக்க முயற்சித்திருக்கிறார் இயக்குனர். அதற்காக அவரை பாராட்டலாம். ஆனால் அதில் வலிய சில சாதிய அடக்குமுறைகள் என்றைக்கோ இருந்தது, அதை இன்றைக்கும் சொல்லிகிட்டு இருக்கிறதுல இரு தரப்புக்குள்ளார வருத்தம் தான் வரும் அப்படிங்கிறது நம்மளுடைய கருத்து. ஆனாலும் அதை துணிச்சலாக சொன்னதுக்கு அவருடைய நேர்மையையும் பாராட்டணும். மிகைப்படுத்தி சொன்ன இடத்த மட்டும்தான் நம்ம கண்டிச்சிருக்கிறோம். மொத்தத்தில் sembiyan mahadevi சிறப்பான ஒரு தேவியாக ரசிகர்கள் மனதில் நிச்சயம் இடம்பெறும். நன்றி. அதாவது ரசிகர்கள் இந்த படத்தை தேட்டரில் போய் பார்த்தாங்கன்னா நிச்சயம் இடம்பெறும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.